இட்லி மாவை வச்சு இவ்வளோ சூப்பராக ஒரு இனிப்பு பணியாரம், ரொம்ப சுவையாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. மாவு புளிச்சு போச்சு, அது வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லி பணியாரம் சுட்டுட்டேன். இந்த பணியாரத்தை எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம் வாங்க. அந்த பணியாரம் செய்யறதுக்கு நான் வந்து ஸ்பெஷலெல்லாம் மாவு எடுக்கலை. இதை பாருங்க, இட்லி மாவு. நைட்டு இட்லி மாவு இட்லி சுட்டேன் இல்லையா, அந்த இட்லி மாவு மீதி ஆயிடுச்சா, அதில் தான் இப்போ பணியாரம் சுட போகிறேன். அதுக்கு இவ்வளோ இட்லி மாவு உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் இட்லி மாவு எடுத்துகிட்டு அடுத்தது லைட்டாக கொஞ்சம் போது சோடாப்பு, கொஞ்சமாக சோடா உப்பு போட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வந்து இட்லி மாவுக்கு வந்து உப்பு போட்டிருப்போம் இல்லையா. இப்போ வந்து கரும்பு சர்க்கரை, இது வந்து கரும்பு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை. தேங்காய் துருவல், இது வந்து நீங்கள் சின்ன சின்ன பீஸ் பீஸாக அரிஞ்சு கூட போட்டுக்கலாம், இல்லை இந்த மாதிரி துருவி போட்டுக்கலாம், இல்லை வேணான்னா போடாமல் கூட விட்டுடலாம். போடணும்னு கட்டாயம் கிடையாது, போட்டால் நல்லாயிருக்கும், சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காக தான். அவ்வளோதான். பணியாரம் ஊற்றுறோம் இல்லையா, அந்த பதத்துக்கு நீங்கள் மாவு கரைச்சிக்கோங்க. அடுத்து ஏலக்காய், ஏலக்காய் அவ்வளோதான். பற்ற வச்சு பணியாரக்கல் வச்சுக்கலாம். பணியாரக்கல் சூடாகட்டும். பணியாரக்கல் சூடாகிறதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்த்தலாமா? ஒயிட் ரைஸு பாருங்கள், எல்லாம் சாப்பிட்டாச்சு, மீதி தான் எடுத்து வச்சுருக்கேன். இது என்னென்னா கருப்பு சுண்டல் குழம்பு, கருப்பு சுண்டல் உருளைக்கிழங்கு போட்டு குழம்பு வச்சுருக்கேன். முட்டைக்கோஸ் பொரியல். இதுதான் இன்றைக்கி என் பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்புனேன். நாங்களும் சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டதுக்கப்புறம் தான் வீடியோ எடுக்கிறோம். இதுதான் எங்கள் வீட்டு சமையல் இன்னைக்கு. உங்கள் வீட்டிலலாம் என்னென்னு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டிலலாம் இன்றைக்கி என்ன சாப்பாடு ஷேர். பணியாரக்கல் சூடாயிடுச்சு, லைட்டாக சூடாயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றுறவங்க நெய் ஊற்றிக்கலாம், நான் எண்ணெய் தான் ஊற்றுறேன். உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு.
அரை அரை கல் ஊற்றினா போதும். அவ்வளோதான், ஊற்றியாச்சு. மூடி வைக்க விருப்பம் தான் மூடி வச்சுக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட வச்சுக்கலாம். பணியாரம் வந்து இன்னைக்காவது உப்பி வருமா இல்லையா, மானத்தை வாங்கிடுமான்னு தெரியல, பார்க்கலாம். இது நல்லா வெந்து வரணும். அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், இந்த மாவு பூரா திருப்பி போடும்போது மேலெல்லாம் கலக்கிறோம். அதனால் ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் உப்பி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ மாவு எல்லாமே நம்ம அரைக்கல்லு தான் ஊற்றணும், அரை குழிக்கு தான் ஊற்றணும். இப்போ பார்த்திங்கன்னா மாவு மேலே உப்பி வந்துருச்சு. அது வந்து என்னதுன்னா சோடாப்பு போட்டதுனால தான் அந்த மாதிரி உப்பி வருது. சோடா போட்டிங்கன்னா தான் கொஞ்சம் சாஃப்டாக நல்லாயிருக்கும் சாப்பிட. லைட்டாக போட்டால் போதும், அதிகமாக போட தேவையில்ல. இங்கே பாருங்க, இப்படி திருப்புற மாதிரி வரணும். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக திருப்பியாச்சு. சூப்பராக பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. மறுபடியும் ஒரு டைம் பரட்டி விட்டுக்கலாம். இந்த பக்கம் சைட்லலாம் மாவாக இருக்கும்ல, அதெல்லாம் கொஞ்சம் வேறு அளவுக்கு பரட்டி விட்டுக்குவோம். சூப்பரான பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள் உங்கள் வீட்டில். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். பணியாரம் வெந்துருச்சு. இங்கே பாருங்க, அவ்வளோதான், இனி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு சூப்பராக. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் செஞ்சு காட்டியிருக்கேன். இட்லி மாவு புளிச்சு போனால் வேஸ்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி ஊற்றிடாதீங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேவா? Okay, bye.